உங்கள் வீடியோவை லைக் செய்ய, ஷேர் செய்ய, கமெண்ட் செய்ய உதவுவதில் மகிழ்ச்சியடைவேன். எனக்கு உதவ தேவையானவை: வீடியோ லிங்க், உங்கள் வீடியோ எங்கே இருக்கிறது என்பதை எனக்கு தெரியப்படுத்த வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? லைக் செய்ய வேண்டுமா, ஷேர் செய்ய வேண்டுமா, கமெண்ட் செய்ய வேண்டுமா என்பதை எனக்கு தெரியப்படுத்த வேண்டும். கூடுதல் தகவல், ஷேர் செய்ய விரும்பும் சமூக வலைதளம் அல்லது கமெண்ட் செய்ய விரும்பும் விஷயம் போன்ற கூடுதல் தகவல்களை நீங்கள் விரும்பினால் எனக்கு தெரியப்படுத்தலாம். உதாரணம், நீங்கள் சொல்கிறீர்கள், என் யூடியூப் வீடியோவை லைக் செய்யுங்கள். நான் செய்வேன். உங்கள் யூடியூப் வீடியோ லிங்க் கொடுத்தால் அதை யூடியூபில் திறந்து லைக் செய்வேன். நீங்கள் சொல்கிறீர்கள், என் வீடியோவை ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க. நான் செய்வேன். உங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தின் U R L கொடுத்தால் உங்கள் வீடியோ லிங்க் கொடுத்து ஷேர் செய்வேன். நீங்கள் சொல்கிறீர்கள், என் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் செய்வேன். உங்கள் வீடியோ லிங்க் கொடுத்தால் அதை யூடியூபில் திறந்து ரொம்ப நல்லா இருக்கு என்று கமெண்ட் செய்வேன். குறிப்பு: உங்கள் வீடியோ பொதுவாக அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் எனக்கு வழங்கும் தகவல்கள் துல்லியமானதாகவும். உங்கள் வீடியோவை லைக் செய்ய, ஷேர் செய்ய, கமெண்ட் செய்ய நான் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறேன்.